அண்ணே அண்ணே,
என்னடா கண்டுக்கிறியா? வேஷம் போறது எப்படி இருக்குது?
டாப் டக்கர்னே, அசல் ராஜராஜ சோழன் மாதிரியே இருக்கீங்க.
ஏய், யாரு கையில கப்சா விட்டுக்கிற? ராஜராஜ சோழனை நீ நேர்ல பாத்துக்கிறியா?
இல்ல,
பின்ன எப்படி அஜல் ராஜராஜ சோழன் சொல்லிக்கிற?
எல்லாம் ஒரு யூகம் தான். சோழன் பரம்பரையா உங்க முகத்துல தெரியுதுண்ணே.
கண்டுக்கமா.
ஏன் அண்ணி குட்டி வரல?
அந்த ஐம்பது ஏக்கர் நில விஷயமா அவளுக்கு எனக்கு சின்ன தகராறு நடந்து போச்சு. அதனாலதான் நான் அவளுக்கு இட்டுக்குன்னு வரல.
போங்கண்ணே, நிலத்தை எப்ப வேணாலும் சம்பாரிச்சுக்கலாம். இந்த கோலத்தை பார்க்க முடியுமா?
அதான்டா உங்க அண்ணி கையில காட்டிக்கிறதுக்கு அப்படியே போய் நிக்கிறேன்.
ஏன்னா அண்ணி ஒண்ணும் கர்ப்பமா இல்லையே.
ஏண்டா
கர்ப்பத்தோட அந்த வேஷத்தை பார்த்தா பிறக்கிற குழந்தை அப்படியே பிறக்கும்.
என்ன கிரீடத்தோடவா?
போங்கண்ணே, வீரத்தோட பிறக்கும்.
என்னது வீர அங்கேயா இருக்குது?
வீரத்தோட?
ஆ போற பாப்போம். ஹே ஹே ஹே, நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காலம் வரும் காத்துக்கினே இரு ராஜா. ஹே ஓடு ராஜா. நான்கு பார்த்துக்கிற மாளிகை கட்டி அதின் யாராதே? ஏய், என்னடா பேமானி வண்டியை சுத்தி சுத்தி வந்துக்கிற, வழிய விடுறா. யாரா அது? கைராத்து ஆஸ்மாலா. என்னடா இந்த பக்கம் கார் வந்துக்கினே இருக்குது?
இன்னைக்கு இந்த வேஷமா?
ஆமாம்பா.
ராஜராஜ சோழ.
எப்படி நல்லா இருக்குதா?
என்கிட்டயே சொல்றியா?
வேற இவங்கிட்ட சொல்லிக்கவா? இந்தப்பா.
டேய், இவனை தூக்கிட்டு வாங்கடா.
ஏய் இருங்க.
ரொம்ப அமக்கலமா இருந்ததுயா.
என்னையா வண்டி மட்டும் போகுது, ஆளை காணோம்.
ஆமா, வண்டி மட்டும் போகுது, ஆளை காணுமே.
பொன்னம்பலம் வாயா, என்னன்னு விசாரிப்போம்.
மாப்பிள வந்தாச்சு, மாப்பிள வந்தாச்சு.
அதுதான் தெரியல.
என்ன குதிரையும் வண்டியும் மட்டும் வந்திருக்கு?
அதானே.
ஆறுமுகண்ண அவர் எங்க?
என்ன அண்ணே வரலையா? ராத்திரி தானே கூத்து முடிஞ்சு சோழன் வேஷத்தோட உங்கள்ட்ட காமிக்கணும் வந்தாரு, வரலையா?
ஒருவேளை ஐம்பது ஏக்கரா நிலம் கிடைக்கல உடனே குதிரை வண்டி பொண்ணெல்லாம் விட்டுட்டு அப்படியே ஓடிட்டானோ?
ஏயா சோழன் வேஷத்தோட தஞ்சாவூர் போயிட்டாரோ?
அங்கதான் அரண்மனையே இல்லையாடா.
சும்மா இருங்கடா, மாப்பிள எப்படி வந்துருவாருமா?
அப்பா, எனக்கு என்னமோ பயமா இருக்கு.
தங்கச்சி நாங்க இருக்கோம், கவலை விடு.
அவன் எங்க போயிருந்தாலும் அவனை பிடிச்சு உங்ககிட்ட கொண்டாந்து ஒப்படைக்க வேண்டியது எங்க பொறுப்பு.
ஆமா.
இங்க பாரு லட்சுமி, நான் ஒரு கேஸ் விஷயமா சில முக்கியமான புள்ளிகளை பிடிக்க போறேன். அவங்க கிடைக்கிற வரைக்கும் நான் எங்க போறேன், எங்க தங்குறேன், எங்க சாப்பிடுறேன்னு நீ கவலைப்படக்கூடாது. என்ன, புருஷனுக்கு சாப்பாடு போட்டுட்டு தான் பொண்டாட்டி சாப்பிடணுங்கிற கொள்கைய இனிமே விட்டுரு. பட்டினி கிடந்து சாகாத. என்ன கோமா?
ஏ பெருமாளே, இந்த சேகர் போய் இவ்வளவு நாளாச்சே, போனோம் போனவன் தானா திரும்பி வரமாட்டானா?
சேகரு ஆட்டோ வாங்கி தரேன்னு நம்மளை ஏமாத்தினான். ஐம்பது ஏக்கர் நிலம் இருக்குன்னு சேகர அவன் மாமங்காரன் ஏமாத்திட்டான். அதனால ஒருவேளை தலைமறைவா போயிருப்பானோ?
டே, அதுக்கு இதுக்கு என்னடா சம்பந்தம்?
என்ன
எது எப்படியோ அந்த பொண்ணுக்கு வாக்குறுதி கொடுத்துட்டோம். அவன் எங்க இருந்தாலும் அதுக்கு சேர்க்க வேண்டியது நம்ம பொறுப்பு.
உங்களுக்கு நான் என்ன துரோகம் செஞ்சேன்? ஐம்பது ஏக்கர் விஷயமா எங்க அப்பா கிட்ட ஏமாந்தீங்கன்னா அதுக்கு நான் என்ன செய்வேன்?
என்னது ஐம்பது ஏக்கர் நான் ஏமாந்தனா? என்னம்மா சொல்ற?
ஒண்ணுமே புரியாத மாதிரி நடிக்கிறீங்களே. ஐம்பது ஏக்கரால வந்த கோவம் தானே உங்களை என்னையும் குதிரை வண்டியும் விட்டு ஓட வச்சது.
எனக்கு ஐம்பது ஏக்கரும் தெரியாது, குதிரை வண்டியும் தெரியாது, ஒன்னையும் தெரியாது.
என்ன தெரியாதா? நல்லா நினைச்சு பாருங்க. உங்களுக்கும் எனக்கும் நடந்த முதல் இரவுல நான் பால் கொண்டு வரும்போது என்ன எப்படி வர்ணிச்சீங்க?
என்னது முதலிரவா? உனக்கு என்ன மூளை குழம்பு போச்சா? நீ நினைக்கிறாள் நான் இல்லம்மா.
நீங்க இல்லையா? வேட்டி சட்டையை கழட்டி போட்டுட்டு பேண்ட் சட்டை போட்டுட்டு வந்தா உங்களை எனக்கு அடையாளம் தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டீங்களா?
சரியான பைத்தியமா இருக்கும் போல் இருக்கே.
ஆமா, பைத்தியம் தான். அந்த பைத்தியம் தான் சதா உங்களையே நினைச்சுக்கிட்டு இருக்கு. நீங்க எங்க இருந்தாலும் பேச்சா மூச்சா நினைவா நான் உங்களையே சுத்தி சுத்தி வருவேன். அதாவது ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி காட்டுக்கு போறப்ப பதிய விட்டு பிரிய மனம் இல்லாம சீதா பிராட்டியும் சேர்ந்து போனாங்களே, அந்த மாதிரிதான் நானும்.
ஓ ஐயோ ஐயோ, பதினாலு வருஷம் விடவே விடாது போல் இருக்கே. இங்க பாருமா, உங்க ஜனங்க என்ன புரியாம புடிச்சுட்டு வந்துட்டானுங்க. நீ என்ன புருஷங்கிற, இதை வச்சு பார்க்கும்போது உன் புருஷனை என்ன மாதிரியே இருக்கணும். முதல்ல அவனை தேடு.
வர வர பீடியில வெறும் இலைய வச்சு சுத்துறானுங்கய்யா.
பீடி இலையெல்லாம் ஆடு திங்க ஆரம்பிச்சிருச்சு, அதனால விலை அதிகம்.
என்னம்மா என்ன ஆச்சு? அந்த பையன் என்ன சொல்றான்?
என்ன சொல்லுவான்? இதையெல்லாம் போய் கேட்டுக்கிட்டு நீ ஒரு விவஸ்தை கட்டவையா.
இவரு என் வீட்டுக்காரர் இல்லையா? அவர் இவர் மாதிரியே இருப்பாரா? என்ன போய் தேட சொல்றாரு. எனக்கு ஒண்ணுமே புரியல.
அவன் சொல்றான்னு நீயும் இதை ஒரு நியாயம்னு சொல்ற பாரு. அவன் ஒரு பைத்தியக்காரன், நீ ஒரு பைத்தியக்காரி. வாங்கய்யா, என்ன ஏதுன்னு கேட்டுக்கலாம்.
வாயா போய் என்னன்னு கேட்கலாம். என்னடா முறைக்கிற? நீ இந்த பொண்ணோட புருஷன் இல்ல? இத ஊருக்கு வெளியே இருக்கிற ஐயனார்ட்ட போய் சொல்லு. அதுதான் குதிரை மேல உட்காந்துக்கிட்டு கையில கத்திய வச்சுக்கிட்டு வாழ்க்கை பூரா யாரையும் வெட்டாம இருக்கு. இங்க சொன்ன நறுக்கி போடுவ நறுக்கி.
ஏன்பா ஐம்பது ஏக்கர் நிலம் ஒரு சாஸ்வதமா? போகும்போது எடுத்துக்கிட்டா போக போறோம்.
எல்லாருக்கும் எட்டடி தான் சொந்தப்பா.
ஐயா, நீங்க நினைக்கிற ஆளு நான் இல்ல. என்ன மாதிரி இன்னொருத்தர் இருந்திருக்கணும்.
ஆமா, பெரிய உத்தம புத்திரன் சிவாஜி கணேசன் அவர் மாதிரியே இவர் இருக்காரு.
அவர் லெவல்ல இருந்தா தான் இருக்க முடியுமா? எங்க லெவல்ல இருந்தா இருக்க முடியாதா?
பையன் ரொம்ப குழம்பி போயிட்டான்.
நோ நோ பிளடி கண்டி ப்ரூட்ஸ்.
ஐயா, இங்கிலீஷ் பேசுறான், யாரோ மருந்து வச்சுட்டாங்க.
மருந்து வச்சா இங்கிலீஷ் வருமா தம்பி? என் பையனுக்கு இங்கிலீஷ் வரமாட்டேங்குது, கொஞ்சம் மருந்து கொடுங்களேன்.
அவனுக்கு மட்டும் இல்ல, உங்க எல்லாருக்குமே மருந்து வைக்கணும்டா.
டேய், இவனை எப்படியா விட்டா பேசிக்கிட்டே இருப்பான். வீட்டுக்குள்ள தள்ளி அடைங்கடா. வாங்கடா.
டேய் டேய் டேய், இருங்கடா இருங்கடா. என் சர்வீஸ்ல எத்தனை ரவுடி பசங்களை அடிச்சு உள்ள தள்ளி இருக்கேன். இவனுக்கு என்ன உள்ள தள்ளிட்டானுங்களே. ம், இதுதான் டைம்ங்கிறது.
யோ, என்ன விடுங்கய்யா, நான் ஊருக்கு போகணும். நீங்க நினைக்கிற ஆளு நான் இல்ல. Please leave me.
பாத்தியா, மறுபடியும் இங்கிலீஷ் பேசுறியே.
உனக்கு வர வர ஞாபக சக்தியே போயிடுச்சு.
சேகரா, நீ யாரு, எங்க இருந்த, என்ன செஞ்சுக்கிட்டு இருந்த, இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா ஞாபகப்படுத்தி பாரு.
நான் யாரு, என்ன உத்தியோகம் பாக்குறேன்னு நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா என் முன்னாடி நின்னு பேச மாட்டீங்க. நடுங்கியே செத்து போயிருவீங்க, ஓடி போயிருங்க.
ஆஹா, இவன் பேசுறதே ஒண்ணும் சரியில்லப்பா.
அண்ணா, இவரை விடாதீங்க.
நான்
ஏன்டா இவங்கிட்ட மிதி வாங்கி சாகுற? இவன் ஏற்கனவே புத்தி பேதலிச்சு போயிருக்கிறான். ஏன் அவனை மிதிக்கிற?
ஏ பெருமாளே, இப்படி செஞ்சா என்ன?
எப்படி?
அவர் குதிரை வண்டி மேலே அவரை உட்கார வச்சு விரட்டி விட்டோம்னா அப்புறம் சினிமாவில வர மாதிரியே பழைய ஞாபகம் வந்துடும். அப்புறம் என்ன ஆகுதுன்னு பாப்போமே.
செஞ்சிருவோம்.
குதிரை வண்டி ஓட்டியில எனக்கு பழக்கம் இல்லையா? ஏதாவது சதி பண்ணிடாதீங்க.
சரி சரி சரி.
குதிரை வண்டி ஓட்ட தெரியாது.
குதிரை ஓடுது, பழைய ஞாபகம் திரும்பி வர போகுது.
என்ன வேகமா வண்டி ஓட்டுறாங்க. காப்பாத்துங்க! ஐயோ ஐயோ, புடிக்கிட்டு போகுது. ஐயோ, கடிவாளமெல்லாம் போகுதுயா. காப்பாத்துங்க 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 காப்பாத்துங்க. வீட்டு மேல போயிட்டு போட்டுருக்கு. நிச்சயம் பல ஞாபகம் வந்துடும். ஐயோ காப்பாத்துங்க, வண்டி ஓட்ட தெரியாது. காப்பாத்துங்க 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 காப்பாத்துங்க. ஐயோ காப்பாத்துங்க காப்பாத்துங்க. ஐயோ அப்பா, காப்பாத்துங்க.
டைம் ஆகிறது. ஏதாவது பஸ் கிடைக்குமோ?
யாராவது தெரிஞ்ச வண்டி கிடைச்சாலும் போயிடலாம்.
போய் அங்க ஒரு வண்டி நிக்கிறது. போய் வாரும்.
ஆ
ஏண்டா அம்பி, ரெண்டு ஈச்ச மரத்து கடையில வண்டியை நிப்பாட்டிட்டு என்ன பண்ணிட்டு இருக்க?
ஈச்சம்பழம் முடுக்கிட்டு இருக்கேன்.
சொல்றது கேள்றா, நாங்க ஒரு முக்கியமான முகூர்த்தத்துக்கு போகணும்.
வேணாம், இந்த வண்டியில என்ன நீங்க முகூர்த்தத்துக்கு போக மாட்டீங்க, தேவசத்துக்கு தான் போய் சேருவீங்க.
இவன் இப்படித்தான் எப்போ நல்லா ஜோக்கடிப்பான்.
ஏறி குந்து வாய்
வாரு ஓய்.
என்னது ஜோக்கா? ஏறி உட்காராதீங்க. ஐயோ சொன்னா கேளுங்கய்யா, சொன்னா கேளுங்கய்யா. போதுமா? எனக்கு குதிரை வண்டி ஓட்ட தெரியாதுன்னு எல்லாருமா சேர்ந்து வலுக்கட்டாயமா உட்கார வச்சு விரட்டி விட்டீங்க. அது வர்றவன் போறவன் மேல எல்லாம் மோதி அவன் அவன் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு இருக்கான். நான் இங்க வந்து படுத்துட்டு இருக்கேன். போதுமா?
அடுத்தது என்ன செய்யலாம்?
நம்ம வேப்பில சாமியை வர சொல்லியிருக்கேன். அவர் துண்ணூறு மந்திரிச்சா எல்லாம் சரியா போயிடும்.
வாங்க சாமி வாங்க.
இவனே என்ன கூட்டு வந்தீங்க?
சாமி, ஒரு வாரமா புத்தி வேதனைக்கு போய் கிடக்குறான். கொஞ்சம் என்னன்னு பாருங்க.
கொஞ்சம் பாருங்க சாமி.
ஓம் மகாளி, ஓம் நீலி காளி, ஓம் ரீம் ஜிம், ஓம் ரீம் காளி மகாளி, ஜெய் மகாளி, உச்சி மகாளி, தேவி மகாளி, கருமாரி மாரியா.
அடிக்காத, அடிக்காதடா.
அடிக்காதடா, அடிக்காதடா.
சாமி, எங்க சேகருக்கு என்ன ஆச்சு?
கொல்லி மேல கருப்ப அவர் மேல இருக்கிறாரு. அது இருக்கிற வரைக்கும் அவர் எது சொன்னாலும் பலிக்கும்.
சரி வாங்கப்பா, அவர் தான் மயக்கம் போட்டார்ல, வாங்கப்பா.
வாங்க சாமி போகலாம்.
ஏன் இப்படி பண்றானுங்க? என்ன மாதிரி இங்க இன்னொருத்தர் இருந்திருக்கணும். என்ன மாட்ட விட்டுட்டு அந்த இடியட் ஓடிட்டான். இதுல ஏதோ மர்மம் இருக்கு. நான் எது சொன்னாலும் பலிக்கும்னு சாமியார் வேற சொல்லிட்டு போயிட்டான். அதனால இந்த வேஷத்தையே கண்டினியூ பண்ணி இங்க என்ன பார்ப்போம்.
போகாத கோயில் இல்ல, வேண்டாத தெய்வம் இல்ல. உங்க கையால கொடுத்தா தீர்ந்துரும். நாங்க காய்ச்சல்.
என்ன விபூதியா?
ஊரெல்லாம் நம்ம சேகர் சாமியை பத்தி தான் பேச்சு. ஊதி அள்ளி கொடுத்தாராம், காய்ச்சல் நின்னு போச்சான். ஓ, கண்ணால கண்ணை பார்த்தாராம், கண் பார்வை வந்துருச்சான். உபூதி எடுத்து கையில தடவுனாராம், வாத நோய் போயிடுச்சான்.
பாத்தீங்களா அண்ணே, நம்ம சேகருக்கு வந்த மகிமைய?
ம், நானும் தான் இருக்கிறேன் மண்ணுக்கு பாரமா.
இந்த சேகர் பையில பாத்தியா?
என்ன
சாமியார் ஆயிட்டானா? அவன் எது சொன்னாலும் பலிக்குதான்.
அவன் குதிரை வண்டி தான் ஓடல, அவன் பொழப்பாவது ஓடட்டும் விடு.
நம்ம முன்னாடியே ஜனங்கள்லாம் அவனை சாமி சாமிங்கிறாங்க, என்ன கொடுமை. தண்ணி இருக்க
எனக்கே பாதிதான் இருக்கு.
சாமி கிட்ட கேள்வி கேட்கறவங்க எல்லாம் கேட்கலாம்.
சாமி, பருவமழை தவறி போச்சு, இனிமே பெய்யுங்களா? நம்பலாங்களா?
நீங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வகையில தவறி போயிருக்கீங்க. நீங்களும் தவறாம நடங்க, மழையும் தவறாம பெய்யும்.
சாமி, உலகம் அழிய போகுதுன்னு சொல்றாங்களே, அத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ரொம்ப சந்தோஷப்படுவேன். முட்டாள்தனமா கேள்வி கேட்கிற நீ எல்லாம் இந்த உலகத்துல இருக்கணுமா?
சாமி, விலைவாசி இப்படியே இருக்குமா குறையுமா?
பிள்ளைகளை பெத்துக்கிறத குறைச்சுக்க, அதுவும் குறையும்.
சாமி, வியாபார விஷயமா உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணும்.
தூணை தாண்டி இப்படி வாப்பா.
சாமி.
என்ன?
நான் ஒரு கள்ளச்சாராய வியாபாரி. கவர்மெண்ட் சாராயம் வந்ததுக்கு பிறகு என் நாட்டு சாராயம் தங்கி போச்சு. அது விற்கிறதுக்கு எப்படியாவது ஒரு ஏற்பாடு பண்ணுங்க சாமி.
ஊர்ல எங்க வச்சிருக்க?
என் தோப்புல.
தோப்பு எங்க இருக்கு?
ஊருக்கு வெளியே.
ராத்திரி ஒரு மணிக்கு வர்ற, வியாபாரத்தை அங்க வச்சு பேசிக்குவோம்.
சரிங்க சாமி.
சாமி, இது என் மகங்க. ஒழுங்கா வேலைக்கு போயிட்டு இருந்தா இப்ப வேலைக்கே போமாட்டேன்னு அடம் பண்றான். கொஞ்சம் பாருங்க.
சாமி ஏன் பையனை மட்டும் தனியா உள்ள கூட்டிட்டு போறாரு?
சாமி சிலருக்கு சிலத தனியா தான் சொல்லுவாரு. ஏண்டா வேலைக்கு போல?
நைட் டியூட்டி கூப்பிடுறாங்க. நைட் ஷோ சினிமாவுக்கு போக முடியல.
என்னாச்சு?
நூன் ஷோக்கு எப்படி போறது? பதினொன்றரை மணிக்கு தானே அந்த பொண்ணு இன்ஸ்டியூட் முடிஞ்சு வருவா. நான் அந்த பொண்ணை லவ் பண்றேன்.
நாடு இருக்கிற நிலைமையில உனக்கு காதல் வேற கேக்குதா? நானே எசகு பெசகா இவனை கிட்ட மாட்டிட்டு என் பொண்டாட்டிய பார்க்க முடியாம தவிக்கிறேன். நீ காதல் பண்ண கரந்திரமா போனா எனக்கு டேய், இப்போ ஒழுங்கா வந்து உங்க அம்மா கிட்ட வேலைக்கு போறேன்னு சொல்லணும். அப்படி நீ சொல்லல ஒரு மண்டலம் ஒண்ணு அடிப்பேன். ஒரு மண்டலங்கிறது எத்தனை நாள் தெரியுமா? நாற்பத்தி எட்டு நாள். நாற்பத்தி ஏழு நாள் அடிப்பேன்.
மீதி ஒரு நாள்
உன்னை கொன்னே போடுவேன். சொல்றியா?
சொல்றேன் சொல்றேன்.
போட்டாங்க.
அம்மா, இனிமே ஒழுங்கா நான் வேலைக்கு போறேன் போறேன்.
ஆஹா, சாமியாருடைய மகமையே மகமே.
சாமி வாங்க. சாமி சொன்னபடி கரெக்டா ராத்திரி ஒரு மணிக்கு வந்துட்டீங்களே. வாங்க சாமி, ஊரில் ஊற வச்சிருக்கேன், வந்து பாருங்க. வாங்க சாமி, வாங்க வாங்க பாருங்க சாமி. பாத்தீங்களா?
சரக்கெல்லாம் எப்படி?
அந்த சரக்கை விட என் சரக்கு ரொம்ப பிரமாதம் சாமி. வேணும்னா ஒரு கிளாஸ் டேஸ்ட் பண்ணி பாருங்க சாமி. உலகத்தை மறந்து சொர்க்கத்துக்கே போயிடுவீங்க.
இதுதான் சரக்கா இன்னும் இருக்கா?
அங்கெல்லாம் புதைச்சு வச்சிருக்கேன் சாமி. சாமி சொல்லுங்க, எவ்வளவு வேணாலும் சப்ளை பண்றேன்.
அந்த டார்ச் லைட்டு கொடு.
இந்தாங்க சாமி.
என்ன திமிர் இருந்தா இன்ஸ்பெக்டரே டேஸ்ட் பண்ண சொல்லுவேன்.
அடிக்காதீங்க சாமி.
புதைச்சு வச்சிருந்து எல்லாம் வெளியே எடுத்தாண்டா பல குடும்பங்களையே புதைச்சிட்டீங்க.
அம்மா அம்மா, ஐயோ சாமி, அடிக்காதீங்க அடிக்காதீங்க. ஐயோ ஐயோ,
மூணு மாசம் ஆறு மாசம் நாடு கடத்தணும்னு சொன்னோம், அப்பவும் காய்ச்சினீங்க. சரின்னு கவர்மெண்ட் சரக்க திறந்து விட்டோம், இப்பவும் ஏன்டா காய்ச்சறீங்க?
காய்ச்சின கையை காய்ச்சாம இருக்க முடியலையே
எனக்கு புடிச்ச கையை புடிக்காம இருக்க முடியல. ஊரலா இன்னைக்கு வாங்கின அடி வாழ்க்கை பூரா உன் உடம்பெல்லாம் ஊர்ல எடுக்கணும்.
சாமி.
நீ என்ன பண்ற, இந்த ஊர்ல எடுத்து தலையில வச்சுக்கிற. தூக்குடா தூக்குடா ம் தூக்குடா தூக்குடா தூக்க. நேரா போய் இ டூ போலீஸ் ஸ்டேஷன்ல சரண்டர் ஆகிடுற. பாக்கிய அவங்க விசாரிச்சுக்குவாங்க. நான் இங்க இருக்கிறேன்னு சொன்ன இமய முதல் குமரி வரை இந்திய எல்லையில நீ எங்கேயுமே இருக்க முடியாது. ஓடுறா ஓடு ஓடுறா.